அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு ரகசியமான தாந்திரீக பரிகாரம் சொல்கிறேன். தாந்திரீகம் அப்படின்னு சொல்லும்போது பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நாம் செய்கின்ற பரிகாரங்கள் தான் தாந்திரீகம் அப்படியெல்லாம் பெயர். ஒரு ரகசியமான ஒரு பரிகாரம் இதுவரை நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க. என்ன பரிகாரம் அப்படின்றத பார்க்கலாம். இது எதற்கு பயன்படும் அப்படின்றதையும் நாம் பார்க்கலாம். இந்த ஒரு பரிகாரம் எதற்கு பயன்படும் அப்படின்னு கேட்டால், நம்முடைய எதிரிகளை நாம் வெல்வதற்கு இந்த பரிகாரம் பயன்படும். இப்போ ஆஃபீஸில் ஒரு ஃபைல் இருக்குது, அது மேல் அதிகாரிக்கிட்ட போகுது, நமக்கு ஃபேவராக அது நடக்கணும். ஆனால் யாரோ ஒருவர் நமக்கு ஃபேவர் ஆகாமல் அது தடுத்து நிறுத்துறார் அப்படின்னா இந்த பரிகாரம் செய்யலாம். அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்குது, அதில் நமக்கு சாதகமாக அந்த ஃபைல் அப்படின்றது மூவ் ஆகணும் அப்படின்னா அதற்கும் இந்த பரிகாரம் பயன்படும். நம்முடைய எதிரிகள் நமக்கு தெரியாமலேயே நம்முடைய எதிரிகள் நம்மை தாக்குறாங்க, பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படின்னாலும் இந்த ஒரு பரிகாரம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பொதுவாக எதிரிகளை வீழ்த்துவதற்கு இந்த பரிகாரம் நமக்கு பயன்படும். என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரே ஒரு வெற்றிலையை எடுத்துக்கங்க. காம்பு அதற்கு பின்னாடி இருக்கக்கூடியது எதையும் கிள்ளக்கூடாது. ஒரே ஒரு வெற்றிலை எடுத்துக்கங்க. சந்தனம் ரொம்ப அந்த சந்தனம் பியூராக இருக்கணும். கலப்படம் இல்லாமல் ஒரு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. கலப்படம் இல்லாமல் சுத்தமான ஒரு சந்தனமாக இருக்கணும். தண்ணீர் விட்டு கலந்து இதை பேஸ்ட் மாதிரி செஞ்சுக்கணும். செஞ்சுட்டு மாதுளை செடி இருக்கு இல்லையா, அதனுடைய அந்த குச்சை எடுத்து அதன் உதவியோடு இந்த பேஸ்ட்டில் வச்சுட்டு யார் உங்களுக்கு எதிரி அல்லது அந்த ஃபைலை நல்லபடியாக நமக்கு ஃபேவராக ஆக்காமல் இருப்பதற்கு யார் அந்த மாதிரி செய்கிறார், அந்த மாதிரி யாரோ அவருடைய பெயரை இந்த வெற்றிலையில் வீட்டிலேயே எழுதிக்கோங்க. அல்லது ஆலமரத்துக்கிட்ட போங்க. ஆலமரத்தடியிலையும் அமர்ந்து எழுதலாம், அல்லது வீட்டிலும் எழுதி கொண்டு போய் அங்கே வைக்கணும். ஆனால் இது ஆலமரத்தடியில் ஆறணும். அதாவது அந்த சந்தனத்தில் நாம் பேர் எழுதணும் இல்லையா, அது ஆலமரத்தடியினுடைய நிழலில் அது காயணும். காய்ந்த பிறகு அந்த வெற்றிலையை வாயில் போட்டு நீங்களே மென்று சாப்பிட்டுடுங்க. அவ்வளவுதாங்க பரிகாரம். கேட்டால் இவ்வளவுதானா அப்படின்னு இருக்கும். ஆனால் ரொம்ப அருமையாக இமீடியட்டாக உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் இருக்குது ரொம்ப எளிமையில் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து நமக்கு உபயோகமாக இருக்கும். ஆனால் வீட்டுக்கு பக்கத்தில் வீட்டு மேலே சின்ன ஒரு ஆலமரம் வளருது, அங்கே வைக்கலாமான்னா அங்கெல்லாம் வைக்கவே கூடாது. நல்ல ஒரு பெரிய ஆலமரம், அது கோவிலில் இருக்கலாம், வெளியில் இருக்கலாம், ரோட்டில் இருக்கலாம், கொஞ்சம் நல்ல பெரிய ஆலமரமாக இருக்கணும். அதனுடைய நிழலில் இந்த வெற்றிலை ஆறணும். வீட்டில் எழுதிட்டு கொண்டு போகிறதுக்குள்ளே ஆறி போகுது அப்படின்னா நீங்கள் அந்த ஆலமரத்தடியிலேயே அமர்ந்து கூட நீங்கள் வந்து எழுதலாம். அவர்களுடைய பெயர் ஒருவரோ இருவரோ மூவரோ அவர்களுடைய பெயரை வந்து நீங்கள் எழுதுங்க. எந்த நாளில் இதை துவங்கணும் அப்படின்னா அமாவாசை கழித்து வருகின்ற முதல் செவ்வாய்க்கிழமை தான் இதை வந்து செய்யணும். ஒரே ஒரு முறை வந்து செய்யணும். ஒரு முறை செய்தும் நடக்கலை அப்படின்னா அடுத்த அமாவாசை கழித்து வருகின்ற முதல் செவ்வாய்க்கிழமை இதை செய்யணும். ஒரு முறை செய்தாலே உங்களுக்கு இது வந்து நல்ல பலனை கொடுக்கும். ஆனால் சந்தனம் வந்து ரொம்ப பியூராக இருக்கணும், சிகப்பு சந்தனமாக இருக்கணும். கடைகளில் இப்போ வந்து கிடைக்குது, பூஜை கடைகளில். அதை வந்து வாங்கி இந்த மாதிரி செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எதிரிகள் யாராக இருந்தாலும், அது எந்த வழியில் உங்களை அந்த எதிரிகள் துன்புறுத்தினாலும் அவர்களுடைய பெயரை அந்த வெற்றிலையில் எழுதி மென்று நாம் வந்து விழுங்கி விட வேண்டும். இவ்வளவுதான் பரிகாரமே. நிறைய பேர் செய்து நல்ல பலனும் வந்து பெற்றிருக்கிறாங்க. ரொம்ப எளிமையானது. ஆனால் எதிரிகளை வீழ்த்துவதற்கு இது வந்து ஒரு பெரிய ஆயுதம் இந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். இதைவிட எளிமையான எதிரிகளை வீழ்த்துவதற்கு ஆயுதம் வேறு எதுவுமே கிடையாது. அவ்வளவு ஒரு எளிமையான ஒரு பரிகாரம். இந்த பரிகாரத்தை எதிரிகள் இருக்கக்கூடியவர்கள் வந்து செய்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.